Ambulimama kathaigal.
சிறு மாற்றம்தான். பாலக்காடு ராமன் கோவைக்கு பிழைக்க வந்தான். அவனுக்கு சின்ன சின்ன வீட்டு வேலைகள் தான் செய்ய தெரியும். வேலைக்காக அவன் தெரு தெருவா அலைஞ்சப்போ இட்லி கடை ஈஸ்வரன் அவனை தன்னோட கடையில வேலை செய்ய சொன்னாரு. அவர், இதோ பார் ராமா, இங்கே என்னால் சம்பளம்னு எதுவும் கொடுக்க முடியாது, கடை வேலைகளை எல்லாம் செய்யணும், சாப்பிட இட்லி தான் கிடைக்கும்னு சொன்னாரு. ராமனும் இது போதும், பிறகு நல்ல வேலை கிடைச்சா போய்க்கிறேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அவன் ஈஸ்வரனோட கடையில ரெண்டு மாதம் வேலை பார்த்தான். அதுக்கப்புறம் ஈஸ்வரன் ஒரு நாள் ராமன் கிட்ட, ராமா, இந்த ஊர்ல கிருஷ்ணன்கிற பணக்காரருக்கு ஒரு வேலையாள் வேணுமா? வேலை ரெண்டு மாதத்துக்கு தான். அவரோட ரெண்டு மகன்களும் அவங்களோட மனைவிகளோட காசிக்கு போயிருக்காங்க. திரும்பி வர ரெண்டு மாதம் ஆகும். அவரோட மனைவி நோயாளி, அதனால நீ வீட்டு வேலைகளோட சமையல் வேலையும் செய்யணும். தினமும் உனக்கு அஞ்சு ரூபாய் கொடுப்பாரு. நீ போய் வேலை செஞ்சு பணம் சேர்த்துக்கன்னு சொல்லி கிருஷ்ணனோட வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. ராமனுக்கு சமைக்கவும் தெரியும். கிருஷ்ணன் அவன்கிட்ட, உனக்கு இங்கே ரெண்டு மாதத்துக்கு தான் வேலை, என்னோட மனைவியால எந்த வேலையையும் செய்ய முடியாது. நீ தான் அவ சொல்றபடி எல்லா வேலைகளையும் செய்யறதோட அவ சொல்றபடி சமையலும் செய்யணும்னு சொன்னாரு. ராமனும் அப்படியே செய்யறதா சொன்னான். ராமன் கெட்டிக்காரன், அதனால அந்த வீட்டு எஜமானி அம்மாள் சொல்லி கொடுத்த சமையல் முறைகளை சட்டுன்னு கிரகிச்சுக்கிட்டான். கிருஷ்ணன் அவனோட சமையலை பாராட்டி, ராமா, உன்னோட சமையல் ரொம்ப ஜோர், குறிப்பா நீ தயாரிக்கிற நெய் ரவா பொங்கலும் தேங்காய் சட்னியும் பிரமாதம்னு புகழ்ந்தாரு. அவனும், இதெல்லாம் எஜமானி அம்மா கற்றுக் கொடுத்தது தான், என்னோட திறமை ஒன்றும் இல்லைன்னு சொன்னான். ரெண்டு மாதங்கள் போச்சு. காசிக்கு போனவங்க திரும்பி வந்துட்டாங்க. அப்போ கிருஷ்ணன் ராமன் கிட்ட, என்னோட மருமகள்கள் வந்துட்டாங்க, இனிமே அவங்க வீட்டு வேலைகளையும் சமையலையும் கவனிச்சுக்கிறதோட என்னோட மனைவியோட தேவைகளையும் கவனிச்சுக்குவாங்க. அதனால உனக்கு இங்க நாளையில இருந்து வேலை இல்லை, இந்தா உன்னோட சம்பளம் முந்நூறு ரூபாய்னு சொல்லி பணத்தை கொடுத்தாரு. ராமனும் பணத்தை வாங்கிக்கிட்டு, எனக்கு நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசை, நானும் ஈஸ்வரன் மாதிரி ஒரு இட்லி கடை ஆரம்பிக்க நினைக்கிறேன்னு சொன்னான். அதை கேட்ட கிருஷ்ணன் ரொம்ப மகிழ்ந்து போனாரு. ராமன் வியாபாரம் செஞ்சு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டு அவனை ஊக்குவிச்சு நல்லபடியா வியாபாரத்தை நடத்த உதவவும் தீர்மானிச்சுக்கிட்டாரு. கிருஷ்ணன் பலமா சிரிச்சு, ராமா, நீ இட்லி கடை வச்சா வியாபாரம் நடக்காது. ஈஸ்வரனோட இட்லி பெயர் பெற்றது, அதை வாங்க எல்லோரும் தேடி போறாங்க. அதனால நான் சொல்றபடி செய்யி. நீ ரவா பொங்கல் ரொம்ப நல்லா செய்யற, அதுக்கு நீ அரைக்கிற சட்னியும் ருசியா இருக்கு. இந்த ஊர் பஸ் ஸ்டாண்டோட பக்கத்துல எனக்கு ஒரு சிறிய கட்டடம் இருக்கு, உனக்கு அதை கொஞ்ச காலத்துக்கு வாடகை இல்லாம கொடுக்கறேன். நீ உன்னோட ரவா பொங்கலை அங்க தயாரிச்சு விற்பனை செய்யி. எல்லோரும் அங்க புதுசா கிடைக்கும் உன்னோட பொங்கலை வாங்கி சாப்பிடுவாங்க, உனக்கும் நல்ல வரும்படி கிடைக்கும்னு சொன்னாரு.
ராமனும் அவருக்கு நன்றி சொல்லி அவர் கொடுத்த இடத்துல ரவா பொங்கல் கடையை ஆரம்பிச்சான். முதல் நாள்லயே நல்ல வியாபாரம். அன்னைக்கு சாயங்காலம் ராமனை பார்க்க வந்த கிருஷ்ணன், ராமா, நீ ஒருத்தனாவே கடையில ஓடி ஆடி வேலை செய்ய முடியாது, கூட்டம் நிறைய வருது, அதை நீ சமாளிக்கணும். அதனால நீ நாளையிலிருந்து உனக்கு உதவியா ஒருத்தனை வச்சுக்க, அப்பதான் உன்னால வியாபாரத்தை கவனிக்க முடியும்னு சொன்னாரு. அவனும் அவரோட யோசனைப்படியே ஒரு வேலையால வச்சுக்கிட்டான். வியாபாரமும் நல்லா நடந்துச்சு. ஒரு வாரம் போச்சு. கிருஷ்ணன் ராமனோட கடையை பார்க்க வந்தாரு. அப்போ கடைக்கு முன்னாடி பலர் நின்னுக்கிட்டு ரவா பொங்கல் வாங்கி சாப்பிட்றத பார்த்தாரு. அவர் ராமன் கிட்ட, கடையில அப்பப்போ வசதிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நல்ல வருமானம் வர்றதுனால அதை வச்சு நாற்காலி மேஜைகள்னு வாங்கி போடு, கடைக்கு வரவங்க உட்காந்து சாப்பிடணும், கடை சுத்தமா இருக்கணும், அப்பதான் வியாபாரம் நடக்கும்னு சொன்னாரு. ராமனும், நீங்க சொன்னபடியே செய்யறேன், உங்களோட அறிவுரைகளால வியாபாரம் முன்னேறி வருது, எனக்கு அப்பப்போ வழிகாட்டிக்கிட்டே இருங்கன்னு கேட்டுக்கிட்டான். அதுக்கு கிருஷ்ணனும் சிரிச்சுக்கிட்டே, அது சரி, நான் இங்க வர்றப்பெல்லாம் என்ன செய்யறேன்னு கவனிச்சியான்னு கேட்டாரு. ராமனும், நீங்க தான் கடையில என்னென்ன மாறுதல்கள் செய்யணும்னு சொல்லி வர்றீங்க, அதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டும் இருக்கேனேன்னு சொன்னான். கிருஷ்ணனும், நீ கவனிச்சது இவ்வளவுதானா? நான் இங்க வர்றப்பெல்லாம் இன்னும் ஒரு செயலை செஞ்சு வரனே, அதை நீ கவனிக்கலையான்னு கேட்டாரு. அதுக்கு அவன் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இல்லையேன்னு சொன்னோன்னே அவரும் சிரிச்சுக்கிட்டே, இங்க வர்றப்பெல்லாம் உன்னோட ரவா பொங்கலை வாங்கி சாப்பிடுறேனே, அது ஏன் தெரியுமான்னு கேட்டாரு. ராமனும், ஏன் நான் செய்யற ரவா பொங்கல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால சாப்பிட்றீங்கன்னு சொன்னான். அதுக்கு அவரோ, அது மட்டும் இல்லை, உன்னோட தயாரிப்பு தரம் குறையாம இருக்குதான்னு பார்க்க தான் அப்படி செய்யறேன். தரம் கொஞ்சமும் குறையல, வியாபாரத்துக்கு தரம் முக்கியம், தரம் குறைஞ்சா வியாபாரம் தாழ்ந்துடும், அதனால அதுல கவனமா இருன்னு சொன்னாரு. ராமனும், தரத்துல கவனமா தான் இருக்கேன். இன்னொரு விஷயம், ஒரு சில நாட்கள்ல பொங்கல் கொஞ்சம் மிஞ்சி ஆறி உலர்ந்து போயிடுது, அதை என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொன்னான். கிருஷ்ணனும், அதை தூக்கி எறிய வேண்டியதுதான், அதை எதோடையும் கலக்கக்கூடாது. அடுத்து சாப்பிட வர்றவங்களுக்கு நீ கொடுக்கிற அளவு குறையவே கூடாது. நீ ஆரம்பத்துல ஒரு தட்டு பொங்கல் அரை ரூபாய்ன்னு விலை வச்ச, அதுல இருந்து அதே விலையில அதே அளவுல தான் கொடுத்து வர்ற. ஒரு சிலர் அரை தட்டு பொங்கல் வேணும்னு கேட்பாங்க, அப்போ நீ கொஞ்சம் பெரிய தட்டுல அதே அளவை வச்சு கொடு. பாதி விலையில கொடுத்தாலும் அவங்க திருப்தியோட சாப்பிடுவாங்க. வேறு சிலர் இன்னொரு அரை தட்டு பொங்கல் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தட்டுல மட்டும் சின்ன மாற்றம் செய்யி, ஆனா எப்பவும் தரத்தையும் அளவையும் குறைச்சிடாதுன்னு சொன்னாரு. ராமனும், ஆஹா, சின்ன மாற்றம்தான், ஆனா எவ்வளவு நல்ல பலன்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். வியாபாரத்துல நல்ல அனுபவம் பெற்ற உங்களை வழிகாட்டியா வச்சு என்னோட ரவா பொங்கல் கடையை நல்லா நடத்தி வருவேன்னு சொன்னான். ராமனும் அனுபவம் மிக்க அறிவுரைகளை ஏத்துக்கிட்டு நடந்து வந்தான். அதனால தன்னோட வியாபாரம் பெருகிறத பார்த்தான். அது மட்டுமா, வியாபாரத்தோட நெளிவு சுழிவுகள் எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அனுபவம் மிக்க கிருஷ்ணன் தனக்கு வழிகாட்டியா வந்து அப்பப்போ அறிவுரைகள் வழங்கி வர்றது தனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம்னு நினைச்சு அவன் மகிழ்ந்தும் போனான். அவர் சொன்னபடி நடந்து வந்ததுனால அவனோட ரவா பொங்கல் கடை ரொம்பவே பிரபலமாகிட்டு.